ஹாய் ஹலோ, நான் உங்கள் பிரியன். Welcome to NEET Biology Bright Coaching. இதுக்கு முன்னாடி பார்ட் தேர்ட்டி சிக்ஸ் விலையும் போட்டிருக்குங்க. தமிழ் மீடியத்திலும் போட்டிருக்கிறேன், இங்கிலீஷ் மீடியத்திலும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த மீடியம் நல்லா புரியுதோ அதை நீங்கள் அந்த மீடியத்தில் எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டு மீடியத்துலேருந்து நான் கொஷின் அட்டன் பண்ணுறதுனாலையும் ஓகே ஓகே அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, கொஷின்குள்ளே போகலாம் வாங்க. கீழ் வருவனவற்றுள் எது உண்மையான மீன் அல்லன்னு கேட்பாங்க. எப் எது ஒன்று கேட்டு பாருங்கள். இது இதில் உண்மை இல்லை, இது தவறானது, இது ராங் ஸ்டேட்மெண்ட்டு, இதனுள் இது இல்லைன்னு கேட்பாங்க. கம்பல்சரி இது கொஷினில் ஒரு டைப். எக்ஸோசீட்டஸ், பெட்டா, சாமீன், ஜெல்லி மீன். இதில் எல்லாமே மீன் மீன் மாதிரி இருக்கும். ஆனால் ஜெல்லி மீன் மட்டும் இதில் இல்லை. இது கீழ்வற்று உண்மையான மீன் வந்து ஜெல்லி மீன் இல்லை. ஓகேங்களா? மற்றதெல்லாம் உண்மையான மீன். D is the correct answer. Polyp polyp, பாலில்லா முறை, மெடுசா, பாலின முறை பாலிப்பு சுழற்சி காணப்படுவதுன்னு இந்த மாதிரி ஒரு ஒரு அசெண்டிங் டிசெண்டிங் ஆர்டர் மாதிரி கொடுத்துருவாங்க. அது எதில் இருக்குதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? இது ஏ பைசல்யாவிலையா, அரிலியாவிலையா, ஒபிலியாவிலா, ஹைட்ராவிலையான்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒபிலியாவில் தான் இருக்குது. C is the correct answer. இந்த போர்ச்சுகீசிய போர் வீரன் என்று அழைக்கப்படும் உயிரி எது? இதற்கு நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட் எதில் போனாலும் இந்த கொஷின் கேட்பாங்க பாருங்கள். ஏ கார்கோனியாவா, அரிலியாவா, பைசாலியாவா, இல்லை ஒபிலியாவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த போர்ச்சுகீசியன் வீரன் எதுன்னு சொல்கிறாங்கன்னா பைசலியா. ஏன்னா அந்த மாதிரி தோற்றத்தில் அந்த இது இருக்குமா. ஓகேங்களா? Physalia, C is the correct answer. Fourth question பாருங்கள். முதன் முதலில் நரம்பு வலை அமைப்பு தோன்றிய தொகுதி எதுன்னு கேட்டுறான். தசை எதில் the start ஆயிடுச்சு, உள்ளுறுப்பு எதில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நரம்பு எதில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி கொஷின் எல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஏ போரிபெரா, சீலன்ட்ரேட்டா, பிளாட்டியல் மிந்திஸ், புரோட்டோசோவா. முதல் சீலன்ட்ரேட்டாவில் தான் ஆரம்பிச்சுது. B is the correct answer. சீலன்ட்ரேட்டால் தான் முதல் முதல்ல நரம்பு வலையே ஆரம்பிச்சுது. ஓகேங்களா? ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். டீனோபோர்கள் பொதுவாக அழைக்கப்படுவது, அதனுடைய பெட் நேம்னு சொல்லுவாங்க இல்லையா? கடல் வாழ் நட்புகளா, இல்லை சீப்பு ஜெல்லியா, இல்லை ஆ மற்றும் ஆவா, இல்லை இவற்றில் எதுவும் இல்லையான்னு பார்த்தீங்கன்னா டீனோபோர்களை கடல் வாழ் நட்புகள்னும் சீப்பு ஜெல்லின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கோம் ஜெல்லின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆ மற்றும் ஆ சரியானது. C is the correct answer. Okay okay my dears, நம்மளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.